டாட்டூ போடுறது நன்மையா தீமையா?
பொதுவாகவே பச்சை குத்துதல் அப்படிங்கிறது உங்களுடைய உடலுக்கு மட்டுமல்ல உள்ளத்துக்கும் சேர்ந்து நல்லதுங்கிற விஷயத்தை பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அந்த காலத்தில் பச்சை குத்துவதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா பச்சிலை சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை அதாவது நாட்டு மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்களை கோர்த்து அதில் உங்களுக்கு பச்சை குத்தக்கூடிய வழக்கத்தை வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான நாட்டுப்புற சம்மந்தப்பட்ட மருத்துவ சம்மந்தப்பட்ட அமைப்பில் பச்சை குத்தும் பொழுது உங்களுடைய உள்ளுணர்வு வேலை செய்யக்கூடிய, சாதாரணமாக ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறோம், அந்த விஷயத்துக்குண்டான பெயர் என்ன அப்படிங்கிற விஷயத்தை அந்த காலத்தில் மண்டையை தட்டி நம்ம கொஞ்சம் குழப்பி ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை கூட மண்டையை தட்டும் பொழுது, நெத்தி பொட்டை தட்டும் பொழுது அது வெளியில் வருது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த காலத்தில் யாரும் மண்டையை தட்டுறதில்லை, கூகுளை தட்டி அந்த விஷயத்துக்கு உண்டான விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மைதான். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி உங்களுடைய உள்ளுணர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை உண்மையாக வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த பச்சை குத்துதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறப்பாக இருந்துட்டு இருக்குது.